ஆம்னர்களே, சற்று முன்னர் கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு இணைத்துக் கொள்கிறோம். இந்த செய்தி மிக முக்கியமானது. அதாவது இந்த செய்தி இடம்பெறுவது அக்டோபர் 5ஆம் தேதி. ஆனால் இப்போதுதான் அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை உலகளாவிய முஸ்லிம்கள் இப்போது சந்தோஷமாகவும் அதே நேரம் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வாகவும் பார்க்கிறார்கள். வரலாற்றிலே முதல் தடவையாக அதாவது ஈரான் அணு ஆயுதத்தை பரிசோதித்து பார்த்திருக்கிறது என்பதை இப்போது சர்வதேச செய்திகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. சற்றே சந்தேகம் கலந்த செய்தியாக இருந்தாலும் கூட சர்வதேச செய்திகள் முன்வைத்திருக்கக்கூடிய சில முக்கியமான ஆதாரங்கள் மூலம் அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் ஈரான் உத்தியோகபூர்வமாக இது தொடர்பில் எவ்வித அறிவித்தல்களையும் இதுவரை வெளியிடவில்லை. என்றாலும் கூட ஈரானினுடைய அணு ஆலைகள் இதுவரை மின் உற்பத்திகளுக்காக மாத்திரமே பயன்படுத்தப்பட்டிருந்தன. என்றாலும் கூட முதல் தடவையாக ஈரான் இப்போது அணு ஆயுத பரிசோதனையை மேற்கொண்டிருக்கிறது, பரீட்சாத்திருக்கிறது. உண்மையிலேயே பரிசோதனை என்பதனை விடவும் அந்த அணு ஆயுதத்தை வைத்து நிலக்கீழ் பரீட்சார்த்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாகத்தான் இப்போது சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஈரானினுடைய சில இடங்களிலே 4.5 மேக்னிடியூட் அளவிலே நில அதிர்வை ஈரான் மக்கள் உணர்ந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரானினுடைய செம்னன் மாகாணத்திலே 5ஆம் திகதி 4.5 மேக்னிடியூட் அளவிலே அவர்கள் இந்த நில அதிர்வை உணர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குறித்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அணு ஆலை அல்லது அணு பரிசோதனை மையம் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து குறிப்பாக 10 கிலோமீட்டர் தொலைவுகளுக்கு இந்த அதிர்வலைகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் ஒரு பதிவிலே டெஹ்ரான் நகரத்திலும், அதாவது குறித்த பரிசோதனை மையம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானிலும் இதனுடைய அதிர்வலைகளை உணர முடிந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பாதைகளிலே ஆங்காங்கே நின்றிருக்கக்கூடிய மக்கள் இதனை உணர்ந்ததை அவர்களே கூறியிருக்கிறார்கள். இதற்கு பிரதான காரணமாக இருக்கிறது இப்போது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்ற நிலை அதிகரித்திருக்கிறது. ஈரான் தன்னுடைய 150க்கும் மேற்பட்ட ட்ரான்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தியிருந்தது. இதன் மூலம் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் பல்வேறு தளங்கள் சேதமாக்கப்பட்டன என்பதனை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அதாவது இஸ்மாயில் ஹனியா மற்றும் ஹசன் நஸ்ருல்லா ஆகியோரின் இழப்புக்கு பழி தீர்க்கும் வகையில் தான் அவர்கள் இதனை நடாத்தியதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே எந்த நேரம் வேண்டுமென்றாலும் இஸ்ரேல் இதற்கு பழி தீர்க்கும் வகையிலே அவர்கள் ஈரானினுடைய எண்ணெய் குதங்களை அல்லது அவர்களினுடைய அணு ஆலைகள் மீது தாக்குதல்களை நடாத்தலாம் என்று ஊகங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கூட அப்படியான நடவடிக்கைகளை தயவு செய்து மேற்கொள்ள வேண்டாம் என்று இஸ்ரேலை பகிரங்கமாகவே அறிவித்துள்ள நிலையிலும் கூட அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்று விட்டால் அதற்கு முகம் கொடுக்கும் நோக்கிலும் இந்த போர் உலகளாவிய ரீதியிலே பரந்துபட்ட ஒரு போராக மாறிவிடும் என்ற ஒரு அடிப்படையும் கருதக்கூடியதாக இருக்கிறது. காரணம், இந்த அணு பரீட்சிப்பு என்பது ஈரானுக்கு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அமெரிக்கா பல்வேறு சர்வதேச தடைகளை விதித்திருப்பது கூட அணு பரிசோதனைகள் காரணமாக தான். ஆனால் இதுவரை ஈரான் குறிப்பிட்டுக் கொண்டே வந்தது நாங்கள் அணு பரிசோதனை மேற்கொள்வது மின்சார உற்பத்திகளுக்காக மட்டும்தான் என்று. இப்போதைய நிலையிலே இந்த அணு ஆயுத பரீட்சிப்பு வரலாற்றினை முதல் தடவையாக ஈரான் மேற்கொள்கிறது என்பது, அவர்கள் வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு அணு ஆயுத பரீட்சிப்புகளையும் மேற்கொள்ளவில்லை. இந்த அணு ஆயுத பரீட்சிப்பு என்பது வரலாற்றிலே முதல் தடவை. அவர்களுக்கு வரலாற்றிலே முதல் தடவை என்பதற்கு அப்பால் இது நிலக்கீழ் பரீட்சார்த்தமாகத்தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு அணு ஆயுத பரீட்சிப்பு இடம்பெற்றால் என்னென்ன நிகழ்வுகள் சுற்றி வர நடக்குமோ அவை அனைத்தையுமே ஈரானினுடைய பகுதிகளிலே உணரக்கூடியதாக இருந்ததாகத்தான் சர்வதேச செய்திகள் மேற்கோட்காட்டி தெரிவிக்கின்றன. குறிப்பாக பெனாத் போன்ற பகுதிகள் கூட இதனை உணர்ந்ததாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய இந்த நடவடிக்கை தொடர்பிலே மிகவும் முக்கியமாக சில விடயங்களை நாங்கள் பார்க்கும்போது த கிராடில் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நாளிதழ் கூட தெரிவித்திருக்கிறது. இது சர்வதேச ரீதியான அழுத்தங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று. இந்த நிலையிலே இந்த ஈரானினுடைய அணு பரீட்சிப்பு இடம்பெற்றதனை ஈரான் அரசாங்கம் உறுதிப்படுத்தினால் கண்டிப்பாக அது இன்னும் பல அதாவது சர்வதேச அளவிலே இது தொடர்பிலான கதையாடல்களை உருவாக்கிவிடும். இந்த நிலையிலே இஸ்ரேலுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலையீடியாக இருக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதி. மட்டுமல்ல, உலகளாவிய முஸ்லிம்கள் இந்த பலஸ்தீன, ஈரான், இஸ்ரேல் விவகாரங்கள், லெபனான் தொடர்பிலே கூடிய அக்கறை செலுத்துகின்றவர்களுக்கு இது மிக முக்கியமான செய்தியாக இடம்பெறப் போகிறது. இன்னும் சில முக்கியமான செய்திகள் தொடர்ந்தும் இருக்கின்றன, அவை வந்து கொண்டே இருக்கும். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.